டொரண்டோவோட மைய நகல நகரத்துலேருந்து இன்னொரு ஒரு சின்ன தீவுக்கு நான் வந்திருக்கேன். ஆக்சுவலாக இங்கேருந்து வந்து அந்த டொரண்டோவோட நகரத்தை வந்து பார்க்க மிக அழகாக இருக்கும். முக்கியமாக இரவு நேரங்களில். நம்ம பகலில் நல்லா இன்றைக்கி வெயில் அடிக்குதுன்னு வந்திருக்கேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக இந்த நகரத்துக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து பார்க்கலாம். முக்கியமாக இரவில் பனிக்காலங்களில் வந்து ஃபுல்லாக பனியாக இருக்கும்போது இந்த இப்போ பார்க்குறீங்களா, இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பனியாக இருக்குமாமா. மேலே வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் மாதிரி பண்ணுவாங்க, பனிச்சறுக்கு விளையாட்டலாம். ம் பார்ப்போம், சும்மா கொஞ்சம் தூரம் நடந்து பார்ப்போம். இங்கேயும் வந்து நிறையா வீடுகள் இருக்குது. இந்த வீடுகளில் மக்களும் வசிக்கிறாங்க. முன்னெல்லாம் வந்து இங்கே கொஞ்சம் சப்சிடைஸ் மாதிரி பண்ணி தான் வர வச்சாங்க. இப்போ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.